கண்ணோட்டம் என்னும் கழி பெரும் காரிகை உண்மையான் உண்டு இவ்வுலகு. இதன் பொருள், கண்ணோட்டம் அதாவது கருணை பார்வை என்று சொல்லப்படுகின்ற மிகச்சிறந்த அழகு இருக்கும் காரணத்தால் தான் இந்த உலகம் அழியாமல் இருக்கின்றது. நீதி சதகத்தின் பதினெட்டாவது செய்யுள் இதனை எப்படி நோக்குகிறது?
दाक्षिण्यं स्वजने दया परजने शाठ्यं सदा दुर्जने प्रीतिः साधुजने नयो नृपजने विद्वज्जने चार्जवम् शौर्यं शत्रुजने क्षमा गुरुजने कान्ताजने धृष्टता ये चैवं पुरुषाः कलासु कुशलाः तेष्वेव लोकस्थितिः।
இதன் பொருள், சுற்றத்தாரிடம் தயையுடனும் உற்ற உறவினரிடம் தாட்சண்யத்துடனும் இருப்பவர்கள் உயர்வு பெறுவர்.